இப்போ உங்களுடைய கோரிக்கை தான் என்ன?
எனக்கு ப்ராப்ளம் சார், எங்கள் வீட்டுக்கார் பணம் வேணும் சார்.
எங்க அது த முதல் ஆரம்பிக்கும் போது முடிக்கும் போது அப்பாவுடைய மரணத்தில் வந்து நிற்கிறீங்க.
ஆ
உங்கள் வீட்டுக்கு இப்போ உங்கள் உங்கள் பிரச்சனை வந்து உங்கள் வீட்டுக்காருடைய சொத்துல உங்களுக்கு பங்கு வேணும், கரெக்டுங்களா?
ஆமாம் சார்.
அதுதான் உங்கள் பிரச்சனை. உங்கள் அக்காவுடைய பிரச்சனை உங்கள் அப்பாவுடைய மரணத்தில் சந்தேகம் இருக்குது, அதை தீர்க்கணும்.
என்னை வந்து அந்த வீட்டில் இருக்க விடாம டார்ச்சர் கொடுக்குறாங்க சார்.
உள்ளதானே? ரெண்டு தானே பிரச்சனை?
ஆமாம், அவங்க வீட்டுக்காரர்கிட்ட அனுப்பினேன். அவரு என்னன்றாரு, அப்பனே இட்டுன்னு போகிறேன், அப்பனே
இங்கே இருக்க முடியல, எங்களை
இல்லை இல்லை,
இட்டுன்னு போகிறேன்.
டார்ச்சராக இருக்கு.
மற்றவங்க சொல்கிறதெல்லாம் இருக்கட்டும். ரெண்டு பேருக்கு ரெண்டு தனித்தனி கோரிக்கை.
ஆமாம்,
உங்கள் வீட்டுக்காருடைய சொத்துல உங்களுக்கு பங்கு வேணும்,
பங்கு வேணாம், அவங்க வீட்டுக்காரோட வாழ.
உங்கள் வீட்டுக்காரர் சொத்துல அவங்க வீட்டுக்காரர் சொத்துல அவங்க வீட்டுக்காரோட வாழணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அப்படி இல்லைன்னா அப்பாவுடைய மரணத்தில் மர்மம் இருக்குது, அதை கண்டுபிடிக்கணும். அது இல்லையா? எது இல்லை?
அதுவும் தான்.
அது கூட இல்லைங்க சார்.
ரெண்டுல.
அதை கூட எப்படின்னா போனா போட்டு விட்டுட்டு சார்.
ஆ
இப்போ எங்களுக்கு ஆபத்து வருது சார்.
எங்
அதான்
இல்லை
அவங்களுக்கு ஆபத்து வந்த மாதிரி
சார் பிரச்சனை.
இல்லை, ஒரு நிமிஷம் அம்மா.
எங்களுக்கு ஆபத்து வருது.
அவங்க எது எனக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு.
இப்போ அவங்க அனுபவிக்கலாம்.
உங்கள் த தம்பி தம்பி சம்சாரத்து மேலே அவங்கெல்லாம் பண்ணுறாங்க.
ஆமாம் சார்,
அவங்களாம் எங்கே குடியிருக்காங்க?
தாம்பரத்தில் இருக்காங்க சார்.
அவங்க தாம்பரத்தில் இருக்காங்க. நீங்கள் கொண்டபாளையத்தில் இருக்கிறீங்க.
போலி
கொண்டபாளையத்திலிருந்து தூரத்துலேருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு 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 தீவினை பண்ணுறாங்க, அவங்க உங்களுக்கு ஒரு கெடுதல் பண்ணுறாங்க
பக்கத்தில் வீட்டில் பக்கத்து பொம்பளை பண்ணுறாங்க.
பக்கத்தில் வீடு த வாடகை எடுத்து பண்ணுறாங்க சார்.
பண்ணுறாங்க. இதுக்கு என்ன தீர்வுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சரி,
அது முடியலைங்க சார். டெய்லி தூக்கம் இல்லைங்க சார்.
டாக்டர் சொல்லுவாங்க. அதுக்கு உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு சொல்கிறதுக்கு இவங்க வந்திருக்கிறாங்க.
ஆமாம், வந்திருக்காங்க. ஆமாம்,
பார்த்துங்க, சம்மதமாக தெரிவிப்பது என்னவென்றான்னு சொல்லி அழகாக கொடுத்துருவார்.
நான் ஸ்டெப் எடுக்கலாம் சார். வீட்லேயே இந்த ப்ராப்ளம் சார், டெய்லி தூங்காமல் எப்படி சார்?
நீங்கள் முத பயத்திலிருந்து வெளியே வரணும். முத
அது நம்ம சைக்காலஜிஸ்ட் மேடம் கிட்ட
இல்லை சார்.
அதுதான் அவங்க, நீங்கள் முத பயத்திலேருந்து வெளியே வரணும்.
கேட்கலாம்.
சார் பூசணிக்காய் சார், வீட்டில் பூசணிக்காய் இருக்குது, ஒரு பவுடர் மாதிரி
அது ஆமாம். அம்மா ஒரு நிமிஷம்,
அம்மா ஆமாம் ஆமாம், அதுக்கு அவங்க
கூட ஸ்மெல் வருது.
மதுமதி மேடம் வந்திருக்காங்க, அவங்க கிட்ட கேட்போம்.
சொல்லுவாங்க. நீங்கள் தயவுசெய்து ஒன்று புரிஞ்சுக்குங்க. நீங்கள் ரெண்டு பேரும் படித்தவங்களா வேற இருக்கீங்க. அதான் அதில் பெரிய அதிசயமாக இருக்குது எனக்கு.
அதான் சார் பெரிய இது.
இப்போ முதல் இதிலே அவங்க இப்போ அதாவது ஒரு ஒரு மேடத்தை வந்து நாங்கள் வேறு வேறு மாதிரி நாங்கள் பார்த்தோம்.
மளிகை சாமான் வாங்க போனால் கூட ஆட்டோக்காரங்க ஃபாலோ பண்ணுறாங்க சார்.
இந்த இப்போ இவ்வளோ பொறுமையோடு இதுதான் ஃபஸ்ட் டைமாக நான் பார்க்குறேன். இவ்வளோ பிரச்சனைகளையும் நாங்களாவது இவ்வளோ ஆர்வத்தில் பேசிக்கிட்டு இருக்கோம். பொறுமையாக கேட்டாங்க, ஒவ்வொரு பாயிண்ட்டாக எலிசிட் பண்ணாங்க, ஒவ்வொரு பாயிண்ட்டாக எலிசிட் பண்ணாங்க. மேடத்திட்ட முதல் என்னுடைய ஒரு வரியில் சொல்லணும்னா, முதல் உங்களுடைய கற்பனையிலையும் பயத்திலிருந்து வெளியே